ப்ரோ கபடி சீசன் லெவனுக்கான ஆப்ஷன் ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதியும் பதினாறாம் தேதியும் நடக்க போகுது. ஸோ எல்லாருமே பயங்கர ஆவலோட வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. பட் இந்த ஆப்ஷனுக்கு முன்னாடி ரிட்டன்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் பேசப்படும். எந்தெந்த டீம் யார் யாரை ரீட்டைன் பண்ண போகிறாங்க, யார் யாரை ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பேச்சாக இருக்கும். பட் இன்ன வரைக்குமே ரிட்டன்ஷன் பற்றின எந்த ஒரு அப்டேட்டுமே பெருசாக கிடையாது. ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே தான் ரிட்டன்ஷன் ரிலீஸ் லிஸ்ட்டை டீம்ஸ் அறிவிப்பாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். பட் இன்னமுமே நிறைய பேருக்கு இந்த ரிட்டன்ஷன் ரூல்ஸை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. N Y P, R Y P and E R P, அதாவது new young player, retained young player and elite player அப்படிங்கிற கேட்டகரி மூலமாக தான் பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணணும். இந்த மூணு கேட்டகரினா என்ன அப்படிங்கிறது நிறைய பேருக்கு புரியாது. ஸோ ஒவ்வொரு கேட்டகரியிலேருந்துமே மூணு பிளேயர், நாலு பிளேயர் இல்லை அஞ்சு பிளேயர் வரைக்குமே ரீட்டைன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அறிவிப்பாங்க. ஸோ அந்த கேட்டகரியை பற்றி தெரிஞ்சால் தான் ரிட்டன்ஷனை பற்றி உங்களுக்கு ஒழுங்காக புரியும். ஸோ இந்த வீடியோவில் டீட்டெயிலில் N Y P, R Y P and இஆர்பினா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சதை இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். மேபி இதில் ஏதாவது தப்பாக இருக்கலாம். அப்படி தப்பாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் அடுத்தடுத்த வீடியோவில் திருத்திக்க பார்க்குறேன்.
ஸோ ஓகே, என்ஒய்பினா நியூ யங் பிளேயர், அதாவது NYP சைனிங் மூலமாக சைன் பண்ணக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாத்தையுமே ரெண்டு வருஷம் கான்ட்ராக்டாக தான் சைன் பண்ணுவாங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஸோ லாஸ்ட் இயர் ஒரு பிளேயரை சைன் பண்ணுறாங்கன்னா அவர் இந்த வருஷம் ஆட்டோமேட்டிக்காகவே அந்த டீமுக்காக ரீட்டைன் ஆயிடுவார். ஸோ இப்படி ரீட்டைன் ஆகக்கூடிய பிளேயர்ஸ் தான் நியூ யங் பிளேயர். அண்ட் அதே மாதிரி ரீட்டைன்ட் யங் பிளேயர்னால் இப்போ இதே NYP சைனிங் மூலமாக ரெண்டு வருஷம் அந்த பிளேயர் ஆட்டோமேட்டிக்காக ரீட்டைன் ஆயிடுவார். மூணாவது வருஷமும் அந்த பிளேயரை ரீட்டைன் பண்ணணும்னா இந்த ரீட்டைன் யங் பிளேயர் கேட்டகரிக்கு கீழே ரீட்டைன் பண்ணலாம். உதாரணத்துக்கு நம்ம நரேந்தர் கண்டோலாவே எடுத்துக்கலாம். அவர் சீசன் நைனில் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு NYP சைனிங் மூலமாக எடுத்தாங்க. சீசன் டென்னுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அவர் NYP மூலமாக ரீட்டைன் ஆயிடுவார். இப்போ சீசன் லெவனுக்கு அவர் ரீட்டைன் பண்ணணும்னா இந்த ரீட்டைன் யங் பிளேயர் கேட்டகரி மூலமாக தான் ரீட்டைன் பண்ண முடியும்.
ஸோ இதே மாதிரி மூணாவது, நாலாவது, அஞ்சாவது வருஷம் வரைக்குமே அவங்க ரீட்டைன் யங் பிளேயர் அப்படிங்கிற கேட்டகரிக்கு கீழே தான் வருவாங்க, NYP சைனிங் கீழே வர்றவங்க. உதாரணத்துக்கு நம்ம சாகராத்தி எடுத்துக்கலாம். அவரை சீசன் செவனில் NYP மூலமாக எடுத்தாங்க. அண்ட் சீசன் எயிட்டில் ஆட்டோமேட்டிக்காக ரீட்டைன் ஆகிட்டார். சீசன் நைனில் ரீட்டைன் யங் பிளேயர் கேட்டகரி மூலமாக ரீட்டைன் ஆகிருப்பார். அண்ட் இந்த வருஷமும் அதே மாதிரி தான் ரீட்டைன் ஆவார். அடுத்த வருஷம் தான் அவர் எலைட் பிளேயராக மாறுவார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் NYP பிளேயர்ஸ் மூலமாக கண்டினியூவாக இருக்கிறவங்க எலைட் பிளேயராக மாறுவாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் நவீன் எக்ஸ்பிரஸையும் நம்ம சொல்லலாம். சீசன் சிக்ஸில் அவர் எலைட் பிளேயராக சாரி NYP பிளேயராக நம்ம தபாங் டெல்லி கேசி அவரை எடுத்திருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம நவீன் எக்ஸ்பிரஸ் ஆப்ஷனுக்கே வரல, NYP சைனிங் மூலமாக அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கார். ஸோ இப்போ அவருக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடுச்சு. இப்போ தான் அவர் எலைட் பிளேயராக மாறி இருக்கார். இந்த மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க தான் இந்த எலைட் பிளேயராக மாறுவாங்க. இப்படி NYP சைனிங் மூலமாக கண்டினியூஸாக ரீட்டைன் பண்ணுறவங்க அவங்க ஆப்ஷனுக்கே வந்திருக்க மாட்டாங்க. ஸோ சாகராத்தி என்ன தான் சீசன் செவன்லேருந்து இருந்தாலுமே இன்னும் ஒரு வருஷம் அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். அடுத்த வருஷம் தான் அவர் எலைட் பிளேயராக மாறும். சொல்லணும்னா NYP அண்ட் RYP, அதாவது new young player and retained young player, இந்த ரெண்டு கேட்டகரியுமே NYP சைனிங் மூலமாக எடுக்கக்கூடிய பிளேயர்ஸாக மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ ஆப்ஷனுக்கு வராமல் NYP சைனிங் மூலமாக ஆப்ஷனுக்கு முன்னாடியே சைன் பண்ணி கான்ட்ராக்ட் மூலமாக வரக்கூடிய பிளேயர்ஸ் தான் இந்த NYP அண்ட் ஆர்ஒய்பியாக இருப்பாங்க.
ஸோ மொதல் ரெண்டு வருஷம் NYP அண்ட் மூணாவது நாலாவது அஞ்சாவது வருஷம்லாம் அவங்க ஆர்ஒய்பியாக இருப்பாங்க. அதுவே ஆறாவது வருஷமாக போச்சுன்னா அவங்க எலைட் பிளேயராக மாறுவாங்க. ஸோ இதுக்குள்ளே ஆப்ஷனுக்கு வந்த பிளேயர்ஸோ இல்லை டேரெக்டாக ஆப்ஷன் மூலமாக எடுக்கிற பிளேயர்ஸையோ இது மூலமாக ரீட்டைன் பண்ண முடியாது. ஏன்னா NYP அப்படிங்கிறது வேறு. ஸோ அதே NYP தான் இங்கே ஆர்ஒய்பியாக மாறுது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ பேசிக்காக இந்த ரெண்டு கேட்டகரியுமே NYP சைனிங் மூலமாக வர்றவங்களுக்கு, அதுவே எலைட் பிளேயர்னால் அவங்க ஆப்ஷனுக்கு வந்திருக்கிறவங்களோ இல்லை ஆப்ஷன் மூலமாக டேரெக்டாக எடுக்கிறவங்களோ எலைட் பிளேயராக இருப்பாங்க. ஸோ இன்னமும் ஒழுங்காக புரியலைன்னா இன்ஸ்டா ஐடி இருக்குது, நம்ம ஸ்போர்ட்ஸ் ராக்கர்ஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள், அதிலே வரும். ஸோ அதில் வந்து மெசேஜ் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ கேளுங்க, கண்டிப்பாக நான் ஒழுங்காக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அப்படி இல்லைனா கீழே கமெண்ட் செக்ஷனில் கூட கேளுங்க. இப்போ எதுக்கு இதெல்லாம் இவ்வளோ இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்கேன்னா, ஒவ்வொரு கேட்டகரியில இருந்துமே நாலு பிளேயர் இல்லை அஞ்சு பிளேயர் வரைக்கும் தான் ரீட்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் அவங்க போடுவாங்க. ஸோ இது கண்டிப்பாக ஒரு சில டீமுக்கு ரிட்டன்ஷனில் ஒரு ப்ராப்ளமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தமிழ் தலைவாஸ் டீமில் முக்கால்வாசி பிளேயர் ரீட்டைன் டைம் பிளேயர் கேட்டகரிக்கு கீழே தான் இருப்பாங்க. ஒரு சில பிளேயர்ஸ், அதாவது நம்ம அஜிங்கியா பவர், இந்த முகமது ரேசா கபூத்ரங்கி, அமீர் ஹுசைன் பஸ்தாமி, இந்த மாதிரியான பிளேயர்ஸ் ஆப்ஷன் மூலமாக எடுத்த பிளேயர் இவங்க மட்டும்தான் எலைட் பிளேயராக இருப்பாங்க. மீதியெல்லாம் நம்ம நரேந்தர்லேருந்து சாகர் ராத்தி, சாகில் குலியா, அபிஷேக், மோஹித், ஹிமான்ஷு யாதவ், ஹிமான்ஷு சிங்னு எல்லாருமே NYP ஆர்ஒய்பியாக தான் வருவாங்க. ஸோ இது தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ரிட்டன்ஷனில் ஒரு பெரிய பாதிப்பை மேபி ஏற்படுத்தலாம். ஸோ அது ரிட்டன்ஷனுக்கான ரூல்ஸ் வரும்போது தான் தெரியும். ஸோ ஒவ்வொரு கேட்டகரிக்கு எத்தனை பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னால் தான் தெரியும். அதை அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, இந்த வீடியோவில் தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.